Hello friends, welcome back to my channel M cooking. நம்ம இன்றைக்கி கொண்டக்கடலை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொண்டக்கடலை எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இதை இப்போ ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வாஷ் பண்ண கொண்டக்கடலையே ஒரு குக்கரில் சேர்த்துருவோம். இப்போ இந்த கொண்டக்கடலை கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு மூடி அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு
ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொண்டக்கடலை பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கட் பண்ண தேங்காய் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது எப்படி ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிறத முடிக்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்தை அரைக்காமல் பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறத முடிக்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா பொருட்கள் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிறத முடிக்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டே இருங்க. பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்தரலாம். இப்போ மிக்சி ஜாரை நம்ம கழுவி ஊற்றிப்போம். ஊற்றிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலையில் கொஞ்சமாக இது மாதிரி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது மீதி இருக்கிற கொண்டக்கடலையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருவோம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கடாயை மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக நம்ம மல்லியலை தூவிப்போம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.